கல்யாணம் பண்ணணும்ட்டு வர்றாங்க. அப்ப வந்து முருகர் வந்து உடனே நாரதர் போய் சொன்னோடனே முருகர் நான் உடனே போய் கல்யாணம் பண்ண போவேன்னு சொல்றாங்க. நாரதர் வந்து இப்படியே போனீங்கன்னா தங்கை வள்ளி அடையாளம் கண்டு கல்யாணம் செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்ப நாரதர் வந்து முருகர் வந்து வேடமா வேடனா போறாரு. வில்லு கம்பை எடுத்துட்டு வேடனா போறாரு. வேடனா போகும்போது மான் வந்து தான் தேடிட்டு போறாரு. அங்க மானெல்லாம் வள்ளின்னு சொல்லி வள்ளி சொல்றாங்க. அப்புறம் முருகர் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு மறுபடியும் என்ன பண்றாரு, வளையல் செட்டி ரூபமா வர்றாரு. வளையல் விற்க வர்றாரு. வள்ளிக்கு வந்து வளையல் போட்டு கல்யாணம் பண்ணலாம்னு வர்றாரு. அப்பவும் நாரதர் முருகரை வந்து வள்ளி விரட்டி விட்டுறாங்க. மறுபடியும் வந்து ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு வந்து பக்கத்துல வள்ளி கிட்ட வரும்போது திடீர்னு வந்து அவங்க அண்ணன் எல்லாம் வந்துருவாங்க. வரும்போது திடீர்னு என்ன பண்றாரு, முருகர் வேங்கை மரமா மாறி நின்றுவாரு. அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து இருந்தாலும் கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லி கடைசியில கிழவனோட வேஷமா வர்றாங்க. கிழவன் ரூபமா வந்து என்ன பண்றாங்க, எனக்கு வந்து பசிக்குது, எனக்கு நீ வந்து ஏதாவது கொடு அப்படிங்கிறாங்க. கொடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னா வள்ளி வந்து என்ன பண்றாங்க, தினைமாவு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு என்ன பண்றாரு, என்ன நீ வந்து எனக்கு நீ தினை கொடுக்கல, எனக்கு வந்து மருந்து கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்ல நான் வந்து தினைமாவு தான் கொடுத்தேன்னு சொல்றாங்க. அப்ப வந்து இல்ல நான் வந்து தினைமாவு தான், தேனும் தினைமாவு தான் உங்களுக்கு கொடுத்தேன்னு சொல்லும் போது மிரட்டுறாரு, நீ என்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாரு. முருகன் முடியாதுன்னு சொல்றாங்க தங்கவழி நாயகி. அப்புறம் வந்து உடனே முருகர் என்ன பண்றாரு, கிழவன் வேஷத்துல இருக்காங்க, உனக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பிடிக்கும், அதான் புலி வருது அப்படிங்கிறாரு. புலியெல்லாம் வந்து நான் பயந்துக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. மான் வருது அப்படிங்கிறாங்க, நான் அதையெல்லாம் கண்டு பயந்துக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. திடீர்னு முருகர் என்ன பண்றாரு, அதான் ஆணை வருது அப்படிங்கிறாங்க. திடீர்னு ஆணை கண்டோடனே வள்ளி பயந்துட்டு போய் என்ன பண்றாங்க, முருகர் கழுத்துல வந்து மாலை போட்டுறாங்க. அப்புறம் வந்து தங்கவழி நாயகி வந்து புலம்புறாங்க, நான் வந்து கிழவனை வந்து மாலை ஓட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க, அழுகுறாங்க. அப்ப முருகர் வந்து இதுக்கு மேல விட்டா தங்கை வழியை தான் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய சுயரூபத்தை வந்து கலைக்கிறாங்க. சுயரூபத்தை கலைச்சிட்டு நான் தான் முருகர் வந்து உன்னை திருமணம் செய்யறதுக்காக தான் நான் வந்தேன்னு சொல்றாங்க. அவங்க தாய் தந்தைகளோட கட்டளைப்படி அந்த திருமணம் நடக்குது. அந்த திருமணம் முடிஞ்சு ரெண்டு பேரும் பழனிமலைக்கு போறாங்க. இப்ப இந்த இடத்துல வந்துங்க அந்த தங்கி வழி வந்து எப்படி அந்த கிழங்கு இடிச்சு கொடுக்குறாங்கிறத ஒரு பாட்டு இந்த பாட்டு. செய்யத்தான தன்னம் தன்னை விடம்மாட சாமி சண்முகா சதிகாரணானடி அந்த சிவ சுப்பிர வேலந்தானம்மா.
தனம் தன்னம் தன்னே நானனா தன்னே நானே நானனா தன்னம் நானே நானனா தன்னம் நானே நானே நானண்ணா.
அரோகர தான தந்தம் தன்னை விடம்மா அட சாமி சண்முகா சதிகாரணானே அந்த சிவசுப்பிர வேலந்தானம்மா.
அரோகரா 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 தான தன்னம் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே நானண்ணா தனம் தானே நானே நானண்ணா.
அரோகர மூன்று நாள் தமனை சொன்னால் வர வேண்டும் என்றால் வர வேண்டாம் என்றால் உன்னை காட்டி வைப்பேன் கையை நீட்டம்மா.
அரோகரா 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 தான தன்னம் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே நானண்ணா தனம் தானே நானே நானண்ணா.
அரோகர வேடனாக நானும் வந்தேனே அட கண்மணி வள்ளியே அட பொன்மணி வள்ளியே உன்னை கானகத்தில் கண்டு வந்தேனே.
அரோகரா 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 தான தன்னம் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே நானண்ணா தனம் தானே நானே நானண்ணா.
அரோகர வளையல் சுட்டி ரூபம் கொண்டேனே அட கண்மணி வள்ளியே அட பொன்மணி வள்ளியே அட தங்கமே என்ன தந்தேரா.
அரோகரா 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 தான தன்னம் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே நானண்ணா தனம் தானே நானே நானண்ணா.
அரோகர சிங்கை மரமாகி நின்றேனே அட கேளடி வள்ளியே அடி பாரடி வள்ளியே அட பாவையை தான் திருமணம் செய்தேனே.
அரோகரா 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 தான தன்னம் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே நானண்ணா தனம் தானே நானே நானண்ணா.
அரோகர பழனி மலை தேடி அல்லவோ அட ஆடு குயிலே அட பாடு மயிலே நாம் பாவையை தான் சொல்வோம் பாருமே.
அரோகரா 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 தான தன்னம் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானண்ணா.
அரோகர தான தனம் தன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானண்ணா.
அரோகரா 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 தான தன்னம் தன்னை நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னை நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானண்ணா.
அரோகரா.
அரோகரா.